கிரகங்களுமே நல்ல கிரகங்கள் தான். ஆனா அந்த ஒரு ஒரு கிரகத்துக்கு வந்து ஒரு ஒரு லார்ட்ஷிப் கொடுத்துருக்காங்க. லார்ட்ஷிப்னா இப்போ வந்து நீங்க ரிஷபராசியை பார்த்தா சிக்ஸ்த் ஹவுஸ் லார்டு வந்து சுக்கிரனே ஆயிடுவோம். அப்போ வந்து சுக்கிரனு 100% நல்லது பண்ண மாட்டான், ஒரு மிக்சடா ரிசல்ட்ஸ் கொடுப்பான். இதுக்கு வந்து நல்லது பண்ணணும், கெட்டது பண்ணணும், ரெண்டு வேலை இருக்கு அந்த சுக்கிரனுக்கு, ரிஷபராசியில பிறந்தவருக்கு, ரிஷப லக்னத்துல பிறந்தவருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது சுக்கிர கிரகம் வந்து இந்த டைம் பீரியட்ல மிதுன ராசியில இருக்கிறதுனால அது நிறைய நாள் இருக்காது. ஸோ ஒரு மந்த் தான். ஸோ இந்த செப்டம்பர் மாதத்துல ரொம்ப சக்சஸ்ன்னு நான் சொல்றேன், ஃபைனான்சியல் கெயின்ஸ் இருக்குன்னு நான் சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்தை சம்மந்தப்பட்ட விஷயத்துல சக்சஸ் இருக்குன்னு சொல்றேன். ஆனா புதன் கூட இருக்கிறது வந்து ஏதாவது ஒரு டிஸ்பியூட்ஸ் வர்ற வாய்ப்பு கூட இருக்கு, டென்ஷன்ஸ் இருக்கிற வாய்ப்பு கூட இருக்கு. இன்னொரு விஷயம் இருக்கு, புதன்ல குரு கிரகம். ஆனா ரிஷபராசிக்கு வந்து பிரச்சனை என்னன்னா அஷ்டமாதிபதி குரு ஆயிடுவான். ஸோ அந்த அஷ்டமாதிபதி கூட இந்த சுக்கிரன் இருக்கிறது வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. ஆனா இது ஒரு ஸ்பிரிச்சுவல் கன்ஜங்ஷன், இது ரெண்டு பிளானட்டுமே.